Dhanam serial recent episode making video தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் இந்த குட்டி பாப்போட சீன் வந்திருக்கும். ஸோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சூப்பராக அந்த சீன் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீன் எப்படி மேக் பண்ணாங்கன்ற behind the scene shooting spot moment தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இவங்க உடம்புல வந்து அவங்க அண்ணன் கேரக்டர் வந்து இறங்கி அவரை வந்து பயமுத்துற மாதிரி ஒரு சீன் வரும்ல. ஸோ அதுக்கு வந்து இந்த குட்டி பாப்பா ரொம்பவே க்யூட்டாக வந்து நடிச்சிருக்காங்க. சிரிக்காமல் கொள்ளாமல் அந்த பயமான அந்த கேரக்டர் வந்து ஃபேஸில் கொண்டு வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க. இந்த சீனில் கூட பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து பின்னாடி வந்து டைலாக் சொல்ல சொல்ல அப்படியே அந்த பாப்பா உடனே உடனே அந்த டைலாக்கை வந்து கன்வே பண்ணி சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சின்ன வயசில் வந்து க்யூட்டாக இவ்வளோ சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணதில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த சீன் பார்த்தா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீரியல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சீரியல் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ பிஹைண்ட் the சீன்ஸில் எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்ருக்கீங்க. இது மாதிரி நிறைய மேக்கிங் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய சீரியல் பற்றின அப்டேட்ஸும் நிறைய மேக்கிங் வீடியோஸும் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த சீரியல் ரொம்ப பிடிக்குனாலும் இந்த சீன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சீனில் ஸ்பெசிஃபிக்காக இந்த பாப்பாவோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தான்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.